அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, அனைவரும் நன்றாக இருப்பீர்கள் அப்படின்னு நான் நம்புகிறேன். அனைவரும் நன்றாக இருக்க எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கு துணை புரியட்டும். வருகின்ற தமிழ் புத்தாண்டு, குரோதி ஆண்டு என்று சொல்லக்கூடிய அறுபது தமிழ் வருடங்களில் முப்பத்து எட்டாவது ஆண்டு இந்த ஆண்டுங்க. இதற்கு குரோதி ஆண்டு அப்படின்னு பெயர். உங்களுடைய ராசிக்கு இந்த ஆண்டு, இந்த பனிரெண்டு மாத காலகட்டம் எங்கெல்லாம் நன்மைகளை வழங்க இருக்கின்றது, அந்த இடங்கள்ல நம்ம எங்கெல்லாம் நன்மை வழங்கணும்னு சொல்கிறோமோ அந்த இடங்களில் நீங்கள் கூடுதலாக உங்களுடைய முயற்சியை, கூடுதலாக உங்களுடைய உழைப்பை செலுத்தி நற்பலன்களை இன்னும் சற்று அதிகமாக எடுத்துக்கிடலாம். எங்கெல்லாம் சற்று நிதானமாக இருக்கணும் அதை தான் ரெண்டாம் கட்டமாக பார்க்க போகிறோம். அதாவது அந்த இடங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் எதிர்மறையாக அமையும். அப்போ நம்ம அதை என்ன பண்ணணும், அந்த இடங்களில் பெருசாக நம்ம கவனம் செலுத்தாமல் அங்கிருந்து டிவியேட் ஆகி வெளியில் நின்றுட்டோம்னா அந்த தாக்கங்களை நம்ம குறைச்சிக்கிடலாம். அதனை அடுத்ததாக மூன்றாவது பாகமாக உங்களுடைய ஜாதகத்தில் சில கிரக அமைப்புகள் இப்படி இருந்தால் இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. இது நிச்சயமாக ஒரு ஐம்பது சதமானம் உங்களுக்கு பலித்தே தீரும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு உங்களுடைய வாழ்வில் என்ன ஏற்றங்களை வழங்க இருக்கின்றது, என்ன மாற்றங்களை வழங்க இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். மிதுனம், மிதுன ராசி நேயர்களை, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் மிருகசீரிடம் மூன்று நான்கு, திருவாதிரை முழு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்தினுடைய முதல் மூன்று பாதம், இதில் பிறந்தவர்கள் அனைவரும் இந்த மிதுன ராசிக்குள்ளாக தாங்க வருவீங்க. மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத பார்க்கின்ற பொழுது, முதல்ல உங்களுக்கு எங்கெல்லாம் ஏற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் அமைப்பாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், உத்தியோகம் கிடைக்கிற காலகட்டம். தாராளமாக முயற்சிங்க. ஆனால் அதில் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, உங்கள் பக்கத்தூரில் வேலை தேடுறதை விட கொஞ்சம் தள்ளி வேலை தேடினீங்கன்னா சிறப்பாக கிடைக்கும். உதாரணத்துக்கு மதுரை பக்கம், கரூர் பக்கம், திண்டுக்கல் பக்கம், அவங்களாம் சென்னை பக்கம் போயிருங்க. சொந்த ஊரை விட வெளியிடங்களில் அல்லது லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் போயிட்டு வர மாதிரியான இடங்கள்ல, இல்லை தங்கி வேலை பார்க்குற மாதிரியான இடங்கள்ல வேலை வாய்ப்புகளை தேடுறீங்க, அல்லது வெளிமாநில வெளிநாடு வேலை வாய்ப்புகளை தேடுறீங்க அப்படின்னா அந்த மாதிரியான நபர்களுக்கு எளிமையாக வெளியிடத்து வேலை கிடச்சிரும். ஆக உத்தியோகம் கிடைக்கின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுது. குறிப்பாக வெளிநாடு முயற்சி யாரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த வெளிநாடு முயற்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்கான அமைப்பு உங்களுக்கு பலமாக இந்த ஆண்டு உண்டு. அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரிங்க, ஏற்கனவே வெளிநாடுகளில் இருப்பீங்க பார்த்தீங்களா? சொந்த ஊரை விட்டுட்டு வெளிநாடுகளில் இருப்பீங்க, உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, இல்லை குடும்பமே அங்கே இருப்பீங்க. அந்த மாதிரியான ஆட்களுக்கு நான் பிஆர் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேங்க, குடியுரிமை முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரியான ஆட்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த குடியுரிமை பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். தாராளமாக அப்ளை பண்ணலாம் இந்த வருடம். கோச்சார பலன்கள் பலமாக இருக்குது அதுக்கு. அதனை அடுத்ததாக இந்த தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய சுபவிரயங்களை செய்ய காத்து கொண்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க, சில காரணங்களால் அது அப்படியே தடைப்பட்டு நின்று இருக்கும். கடைக்கால் போட்டு சுவரை எழுப்பிருப்பீங்க, சிலர் மோல்டெல்லாம் கூட போட்டிருப்பீங்க, அதோடு விட்டுருப்பீங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அப்படியே கிடப்பில் போட்டாச்சு. அப்படிங்கிற ஆட்களுக்கு கூட அந்த விடுபட்ட வீடு கட்டுற வேலைகளை மீண்டும் எடுத்து வீடு கட்டி முடிக்கிறதுக்கான பலம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு சொத்து வாங்குறதுக்கான காலகட்டம். பெண்களை பொறுத்த மட்டிலும் ஆபரண சேர்க்கைகளை பெறுகின்ற காலகட்டம். அதுவும் குறிப்பாக இந்த பழைய நகைகள்லாம் கொடுத்துட்டு அது மேலே கொஞ்சம் காசை போட்டு புது நகையாக மாற்றுறது, அதற்கு இந்த காலகட்டம் சிறப்பு. அந்த வகையில் பெண்கள் இந்த விஷயத்தில் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கிடலாம். ஆக சுப விரயங்களை செய்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. குறிப்பாக உங்கள் பிள்ளைகளுக்காக சுப விரயங்களை செய்வீர்கள். பிள்ளைகளோட படிப்புக்காக குறிப்பாக சுப விரயங்கள் செய்கின்ற ஒரு நற்காலகட்டமாக இக்காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மிகையும் கிடையாது. ஒரு சிலர் தொழில் சார்ந்து அதிக முதலீடுகளை இந்த காலகட்டத்தில் செய்வீர்கள். குறிப்பாக இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் செய்கிறவங்க, சொந்த ஊரில் இருந்துக்கிட்டு வெளியூரில் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, ஆட்களை போட்டு ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில்களை செய்து கொண்டிருப்பவர்கள், இவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் முதலீடுகளை அதிகமாக போடுகின்ற காலகட்டம். வங்கி கடன்கள் படிப்புக்கோ அல்லது தொழிலுக்கோ அல்லது வீடு கட்டுறதுக்கோ வங்கி கடனுக்காக யாராவது முயற்சி செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் இந்த காலகட்டம் வங்கி கடன் கிடைக்கும். பேங்க் லோன்ஸ் வந்து அப்ரூவ்டு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த காலம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், சரிங்களா? கிடைக்கும் வங்கி கடன்கள். அதனை அடுத்ததாக உத்தியோக அமைப்புகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் சற்று குறைகின்ற காலகட்டமாக இது அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, குழந்தைகளினுடைய படிப்பில் இருந்து வந்த தடைகள், புள்ள சரியாக படிக்கலை இப்போ ஓஹோன்னு படிச்சிருவாரா அப்படின்னு அப்படி கிடையாது. அந்த மந்தத்தன்மை, அந்த விளையாட்டுத்தன்மை கொஞ்சம் இப்போ குறையும் படிப்பில் குழந்தைகளுக்கு. நான் சொல்கிறது பள்ளி படிப்பில் இருக்கிற குழந்தைகளுக்கு, பள்ளிக்கூடம் படிக்கிற குழந்தைகளுக்கு அந்த படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் மேற்கொள்றது, நம்ம எப்படியாவது பாஸ் ஆயிடணுங்கிற எண்ணம் தோன்றுறது, அந்த மாதிரியான சில செயல்பாடுகள் மாற்றங்கள் பெறுகின்ற காலகட்டமாக இது அமைகின்றது.
அதனை அடுத்ததாக திருமணமும் குழந்தை பாக்கியமும். இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோச்சாரம் திருமணத்தையோ புத்திர பாக்கியத்தையோ பெரிய அளவில் தடை செய்யாது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் ஜாதக அமைப்பின்படி தசாபுக்திகள் வருமானால் இந்த கோச்சார அமைப்பு இந்த தமிழ் புத்தாண்டில் கல்யாணமும் குழந்தை பாக்கியமும் எளிமையாக கிடைச்சிரும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். எங்களுக்கு குருபலம் இல்லையே, கல்யாணம் ஆகாதா அப்படிலாம் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. குருபலம் திருமணத்திற்கு அவசியமற்றது. அதனால் இந்த காலகட்டம் புத்திர பாக்கியம் குழந்தை பாக்கியம் இரண்டும் உங்கள் ஜாதக அமைப்பின்படி தசாபுக்திகள் வருமானால் எளிமையாக கிடச்சிரும், எளிமையாக கிடச்சிரும் நண்பர்களே. அதேபோல் இந்த உத்தியோக மாற்றங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்க, உத்தியோக மாற்றம்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா, டிரான்ஸ்ஃபர்ஸ் அல்லது ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாறணும்னு, அந்த மாதிரி இந்த வேலையை விட்டு வேலை தாவுறது, ஒரு உத்தியோகத்தில் இருந்து இன்னொரு உத்தியோகத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, இதற்கெல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பு. ஆக எனது அருமை நேயர்களே, இந்த காலகட்டம் இந்த மாதிரியான சில விஷயங்களுக்கு நன்மைகளை உங்களுக்கு வழங்கும். கோச்சாரத்தின் பலம் இருபது சதமானம், அதற்குட்பட்டு இந்த காலகட்டம் இருபது சதமானம் இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு நற்பலன்கள் உறுதியாக கிடைக்கும். சரி, எங்கு கவனமாக இருக்கணும் அதை ஒரு பக்கம் பார்த்துருவோம். இரண்டாம் கட்டமாக க நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய இடங்கள் சில இடம் உண்டு நண்பர்களே. இந்த காலகட்டம் செலவுகளை அதிகமாக செய்து, செலவு செய்கின்ற பொழுது திட்டமிடல் இல்லாமல், சரியான நிர்வாகம் திட்டமிடம் இல்லாமல் திட்டமிடல் இல்லாமல் அதிக செலவுகளை செய்து கொஞ்சம் கடன் ரீதியாக தொந்தரவுகளில் சிக்கிடுவீங்க. அப்போ புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னங்க, செலவுகளை முறையாக செய்யணும். தொட்டதுக்கெல்லாம் கடன் வாங்கி ஃபங்க்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது, தொட்டதுக்கெல்லாம் கடன் வாங்கி தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நண்பர்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். லாஜிக்கு தான். கடன் எப்படி ஏற்படும்? சும்மா ஏற்படுமா? ஒரு அவசரம், திடீர்னு மருத்துவமனையில் சேர்த்தாச்சு, வாங்கி ஆகணும், அது தடை, அது அவசியம் இல்லை, அதை நம்ம தவிர்க்கணும்னு அவசியம் கிடையாது, ஏன்னா அது கடமை. ஆனால் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறோம், தே ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் கொண்டாடுறோம், ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கி பண்ணுறோம், இது அவசியமற்றது, இதை குறைக்கலாம். இந்த மாதிரியான அன்னெசரியான அத்தியாவசியம் இல்லாத தேவையில்லாத செலவுகளை குறைச்சாலே இந்த காலகட்டத்தில் பெரிதாக நீங்கள் கடனில் சிக்க மாட்டீர்கள். இதுதான் பரிகாரம். வாழ்வியலாக வந்துடணும் பரிகாரத்தில். சும்மா போய் அந்த கோயிலில் பட்டையை போடு, தீபத்தை போடு, பைரவருக்கு விளக்க போடு, அது பரிகாரம் கிடையாது நண்பர்களே. நம்மளை நம்ம தேத்திக்கிறதுக்கான ஒரு வழிபாடு, அவ்வளவுதான். இங்கே பிரச்சனைன்னு சொல்லிட்டேன், அங்கே அகலக்கால் வைக்காதீங்க. நூறுரூவா ஏற்பட வேண்டிய கடன் இருபது ரூபாவா ஏற்படும், அதான் பரிகாரம். புரியுதுங்களா? இப்போ அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் மிதுன ராசி நேயர்களுக்கு அடிக்கடி உடல்நிலையில் தொந்தரவு ஏற்படும். ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருக்கும். ஆக அப்பப்போ மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். ஆக உடல்நிலையில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடணும். அப்போது நீடித்து மருந்து எடுக்கிறவங்க வேளா வேலைக்கு சாப்பிட்டுட்டு கரெக்டாக மருந்து எடுத்துடணும். உணவு பழக்க வழக்கத்தில் கட்டுப்பாடோடு இருந்துக்கிடணும். அப்போது நம்ம பெரிய மருத்துவ செலவு இல்லாமல் தவிர்த்துக்கிடலாம். ஆக உடல்நிலையில் கொஞ்சம் கவனிச்சிருக்க வேண்டியது அவசியம்ங்க.
அதனை அடுத்த அமைப்பாக உத்தியோகத்தை பொறுத்த மட்டிலும் சொந்த ஊருக்குள்ளவே வேலை தேடுறீங்க, இல்லை நல்லா இருக்கிற வேலையை திடீர்னு விட்டுட்டு இன்னொரு புது வேலையை தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா விட்டுட்டு வேலை தேடாதீங்க. வேலை தேடிக்கிட்டே இருந்து வேலை கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் விடுறது நல்லது. அவசரப்பட்டு விட்டுட்டு ஆறு மாதம் வேலை இல்லாமல் தேடிக்கிட்டு இருப்பார், நிலமை மோசமாக போயிடும். ஏற்கனவே மிதுன ராசினியர்களுக்கு பொருளாதாரம் இந்த காலகட்டத்தில் சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணோங்க, அதற்கு ஏற்றார் போல் சைடில் ஒரு வேலையை தேடிக்கிட்டே வேலை கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் இங்கே வேலை விடுறது அவசியம். அது ஒரு அமைப்பு, அதில் கவனமாக இருந்துக்கணும். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் உயர்கல்வி பயில்பவர்களுக்கு, ஹையர் எஜுகேஷனில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு மட்டும் கொஞ்சம் மந்தத்தன்மையை ஏற்படுத்தும். அந்த எஜுகேஷனை முழுமையாக முடிக்க முடியாத மாதிரி கொஞ்சம் டல் அடிக்கிறது, இல்லை குடும்ப சூழ்நிலைகளால் உயர்கல்வியை கைவிடுற மாதிரியான சில சூழ்நிலைகள், இந்த மாதிரியான சில தொந்தரவுகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்போ அதில் கொஞ்சம் கவனிச்சிருக்க வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்ட தகப்பனாரோட அப்பப்போ முட்டிக்கும், அல்லது தகப்பனாரோட உடல்நிலையை கொஞ்சம் தொந்தரவு பண்ணும். ஆக தகப்பனார் உறவோடு கொஞ்சம் பார்த்து மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. உறவை அவரோட ஆரோக்கியத்தில் ஒரு கண் வச்சுக்கிறது மிக மிக அவசியம். அதே போல் இந்த காலகட்டம் தொழில் சார்ந்து ஓஹோன்னு அப்படி இருப்பீங்க, இப்படி வந்துடுவீங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கான காலகட்டம் கிடையாது. அதனால் பெரிய அளவு முதலீடுகளை போயிட்டு அவசரப்பட்டு உள்ளே போட்டுறக்கூடாது. பெரிய முதலீடுகளை போட்டால் இந்த காலகட்டம் தொந்தரவை ஏற்படுத்தும். ஒரே நட்டமாச்சுன்னா கடனில் சிக்கிடுவீங்க. ஆக இந்த காலகட்டத்தில் பொருளாதார அமைப்புகளிலும் உடல்நல அமைப்புகளிலும் தகப்பனார் உறவோடும் வீண் செலவுகள் செய்வதிலும் சற்று நிதானமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நான் சொன்ன கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற இடத்துல என்ன பண்ணலாம்ங்க, நீங்கள் பெரிய அளவு பிரச்சனை இல்லாமல் தவிர்த்துக்கிடலாம். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு சென்றது அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்த இடங்கள்லாம் இப்போ நான் இங்கெல்லாம் பிரச்சனை வருங்க இந்த காலகட்டத்தில் கவனமாக இருங்கன்னு அடிக்கோடு காட்டியிருக்கேன், அடிக்கோடிட்டு காட்டியிருக்கேன். அந்த இடங்கள்ல அகலக்கால் வைக்காமல் இருக்க வேண்டியது யார் பொறுப்புங்க? என் பொறுப்பா? உங்கள் பொறுப்பு. அப்போ நீங்கள் தான் அடி அதில் வந்து அகலக்கால் வைக்காமல் அடிக்கோடிட்ட இடங்கள்ல இப்போ சொன்ன இடங்கள்ல நிதானிச்சு இருந்துக்கிடணும். உங்களுடைய சிந்தித்து செயல்படுகின்ற தன்மை தான் தலை சிறந்த பரிகாரம். அதை தாண்டி பரிகாரம் இல்லை, சரிங்களா? ஆக இப்போ நம்ம நன்றான இடங்கள், கவனமாக இருக்க வேண்டிய இடங்கள் பார்த்துருக்கோங்க. இதோட பலம் இருபது சதமானம் கோச்சாரத்தில். உங்களுடைய சுய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியமானது. இப்போது அதுபடி பார்ப்போம். இப்போ உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து வச்சுங்க, ராசி கட்டத்தை எடுத்து வச்சுங்க, கையில் எடுத்து வச்சுங்க. இப்போ அந்த ராசி கட்டத்தில் ரெண்டு வீட்டை பாருங்கள். ஒன்று கும்ப ராசி, இப்போ சனி போய்கிட்டு இருக்கார் இல்லையா கோச்சாரத்தில், அந்த கும்ப ராசி. அதனை அடுத்ததாக குரு போக போகிறார் இல்லையா ரிஷப ராசி, அந்த ரிஷப வீட்டை பாருங்கள். கும்ப வீட்லேயோ அல்லது ரிஷப வீட்லேயோ சுக்கிரன் அல்லது குரு அல்லது புதன் அல்லது சனி, இந்த நான்கு பேரில், அதாவது கும்ப வீட்லேயோ அல்லது ரிஷப வீட்லேயோ சுக்கிரனோ குருவோ சனியோ புதனோ, இந்த நான்கு பேரில் ஒருவரோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவர்களோ இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிடுவோம். உறுதியாக ஐம்பது சதமானம் நற்பலன்கள் உண்டு. அது தொழில் ரீதியாக அமையலாம், அல்லது பொருளாதார ரீதியாக அமையலாம், குடும்பம் அமையிறது ரீதியாக அமையலாம். ஏதோ ஒரு விதத்தில் நற்பலன்களை அதிகமாக கொடுக்கும். நம்ம முன்னாடி நற்பலன்கள் சொன்னோம் இல்லையா, அது இருபது சதமானம் இல்லை, ஐம்பது சதமானம் நடக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. அதனை அடுத்ததாக ரிஷப வீட்டில் ரெண்டாவது பாயிண்ட், ரிஷப வீட்டில் யாருக்காவது செவ்வாய் இருக்கிறார் அப்படின்னு கேட்டால் சொத்து பத்து வாங்குறதுல வீடு கட்டுறதுல முனைப்பாக இருப்பீங்க, நல்லபடியாக நடக்கும். இது ஐம்பது சதமானம். உங்கள் ஜாதகத்தில் இந்த கிரகநிலை இருந்தால் இந்த ஆண்டு இந்த மாதிரி நற்பலன்கள் கூடுதலாக அமையும். பரிகாரம் பரிகாரம் அப்படின்னு வருகின்ற பொழுது இந்த காலகட்டம் பிள்ளையார் பெருமான் இருக்கார் இல்லையா, அந்த பிள்ளையார் பெருமானை இறுக பிடித்து கொள்ளுவது நன்மை. குறிப்பாக பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் பெருமானை வழிபாடு செய்வதும், மிக முக்கியமாக நம்ம கவனமாக இருக்கணும்னு சொன்ன இடங்கள்ல அகலக்கால் வைக்காமல் இருப்பதும் ரிஷபராசி நேயர்களுக்கு தலை சிறந்த ரிஷபராசி நேயர்களுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களுக்கு, ஏன்னா இந்த ரெண்டு நேயர்களுமே பார்த்தீங்கன்னா கேதுவினால தான் இந்த ஆண்டு தொந்தரவு வரும். இப்போ மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா கேது நான்காம் இடத்துல இருக்கிறார், சரிங்களா? ஆக மிதுன ராசி நேயர்கள் என்ன பண்ணணுங்க, எங்கெல்லாம் அடிக்கோடிட்டமோ, ஏன்னா உங்களுக்கு ரிஷப ராசியில் குரு வந்து நிற்கிறார், கும்பராசியில் சனி நிற்கிறார், இந்த ரெண்டு பேரால தான் இந்த வருடம் பிரச்சனை வரப்போகுது. ஆக ரிஷப வீட்டில் நம்ம சொன்ன இடத்துல நல்ல கிரகங்கள் இருந்தாலும், கும்ப வீட்டில் நம்ம சொன்ன இடத்துல நல்ல கிரகங்கள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் குறையும். இருந்தாலும் நம்ம அடிக்கோடிட்டின இடங்களில் கவனமாக இருந்துக்க வேண்டியது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக தார்மீகமான ஒரு கடமை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? ஆக எல்லாம் வல்ல இறை பேராற்றல் அந்த சிவபெருமான் உங்களுக்கு இந்த ஆண்டு நற்பலன்களை அதிக அளவு வழங்கட்டும், சரியில்லாத இடங்களில் நல்ல வழிகாட்டுதல்களை வழங்கட்டும் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.